ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மகரம் ராசிக்கான தை மாத ராசி கட்டம். உங்கள் ராசியிலே லக்னம் மற்றும் சூரியன் இணைபெற்று உத்திராடம் நட்சத்திரத்திலே சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மகரத்திலே சுக்கிரன் மற்றும் சனி இணைவு பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீனத்திலே ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான ரிஷபத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சமசப்தமஸ்தானமான ஏழாம் இடம் கடகத்திலே சந்திரன் பூரணச்சந்திரனாக முழு ஒளியோடு புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான மீனத்திலே புதன் புதன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்குது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். மகரம் ராசிக்கான தை மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, இரண்டு, மூன்று, ஐந்து, எட்டு, பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. அதாவது ஒன்றாம் பாவகங்கிறது உங்கள் ராசியினுடைய பாவம். அப்போது உங்கள் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடமான கும்பத்திலே சுக்கிரனுடன் இணைவு பெற்று இவ்விரு கிரகங்களும் பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு வெற்றி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானமான மூன்று பனிரெண்டு கூடையவின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ரிஷபத்திலே நிற்பது ஒரு நல்ல யோக பலன்களை தரும். அப்போது ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை, அதாவது மனக்கவலை அப்படிங்கிறத சுத்தமாக இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய யோக பலன்கள் இருக்கிறது. இப்போ இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலையுமே நீங்கள் ஆயுள் பலம் கூடும், ஆன்ம பலம் கூடும். மேலும் வந்து ஆடை ஆபரண சேர்க்கைகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது, இரண்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இரண்டுங்கிறது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம், குடும்ப நிலை. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் சனி இணைவு பெற்று நிற்பதாலும் அந்த இரண்டின் அதிபதி இரண்டிலே இருப்பதால், அதாவது சனி வந்து இருந்தால் பிரச்சனையை கொடுப்பார், குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கி பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பலன் வரும். ஆனால் சுக்கிரன் இணைவு பெறுவது உங்கள் ராசிக்கு அஞ்சு கூடைய சுக்கிரனும் இணைவு பெற்று நிற்பதனால் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்திலே குடும்பத்திலே ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை, மகிழ்ச்சியான சூழ்நிலை, தாய் தந்தையர்களுடன் நல்ல உறவு மற்றும் உங்கள் குழந்தைகளுடன் நல்ல இணக்கமான உறவு, மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுத்தும். தன வரவுக்கு குறைவு இருக்காது. அதாவது பணம் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலே வந்து சேரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. பணம் நீங்கள் வந்து தேவைக்கு அதிகமான அளவிலே வரவு இருக்கும். மேலும் குடும்ப நிலை பார்த்துட்டோம். இந்த வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்திலே நீங்கள் வாக்கு கொடுத்தா அதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய யோகத்தை தரும். யாருக்காவது இதை செஞ்சு தரேன், இதை கண்டிப்பாக நான் உங்களுக்காக முடிச்சு தரேன் அப்படின்னு நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த வாக்கை நிறைவேற்றக்கூடிய ஒரு அமைப்பு சூழ்நிலை உங்களுக்கு தானாக உருவாகும். அதனாலேயே உங்களுக்கு வந்து நீங்கள் வாக்கு கொடுத்தவங்கக்கிட்டையும் சரி, குடும்பத்திலே உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் சமூகத்திலே ஒரு நல்ல கௌரவ மதிப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் பாவகம் கல்விக்கான ஸ்தானம்னு சொல்லலாம். அதாவது அடிப்படை கல்வியில் இருப்பவர்களுக்கு நல்ல கல்வி, சிறப்பான கல்வி கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த மூன்றாம் பாவகம் மூன்றிலே நிற்பவன் ராகு. ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. சனியும் இரண்டிலே ஆட்சி உச் மூலத்திரிகோண பலம் இருமடங்கு பலத்துடன் நிற்பது, சுக்கிரனுடன் இணைவு பெற்றும் நிற்பது யோகம். அப்போ இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து ராகு நிற்பதினால் உங்களுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டம் இருக்கும். அதாவது ஒரு தொழிலில் நல்ல மேன்மை கிடைக்கும். பிரம்மாண்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தொழிலை செய்கிறீங்க, அந்த தொழில் சாதாரணமாக நடந்து கொண்டிருந்த தொழிலும் கொஞ்சம் நல்ல ஹைக்கு கிடைக்கும். அதாவது நல்ல உயரத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு யோக பலனை தரும். உங்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடியது, எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள், நீங்கள் இறங்கக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதிலே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மேலும் வேலையாட்கள், அதாவது ஓய்வு இல்லாமல் வேலை செய்து உங்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வீட்டிலே சுப காரிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடைபெறும். சுப காரியங்கள் இதுவரை தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது. அது திருமண காரியமாக இருக்கட்டும், வீட்டில் விசேஷமாக இருக்கட்டும், அல்லது ஒரு காது குத்து மற்றும் இந்த மாதிரி பூப்புனித நீராட்டு விழா என்று சொல்வார்கள் இல்லையா, இது மாதிரி ஏதாவது ஒரு காரியத்தை நம்ம நடத்தணும்னு நினச்சிருந்தவங்களுக்கு தடை தாமதம் இருந்தது எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இப்போது அந்த தடைங்கிற பேச்சுக்கு இடமில்லாமல் அனைத்து காரியங்களும் சிறப்பாக நடைபெற்று ஊரிலே எல்லாரும் மெச்சக்கூடிய, ஆஹா இப்படி ஒரு விசேஷத்தை நான் எங்கேயும் பார்த்ததில்லை அப்படிங்கிற அளவுக்கு அனைவரும் உங்களை பார்த்து புகழ்ந்து பாராட்டக்கூடிய அளவிலே உங்களுக்கு இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறும்.
அது மட்டுமல்ல, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. ஐந்தில் நிற்கக்கூடியது குரு பகவான். குரு ஐந்தில் நிற்பது வியாழ நோக்கம் என்ற யோக பலனை தரப்போகிறது. அதாவது உங்களுக்கு திருமண வயதாக இருந்து திருமணம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது, இப்போ திருமணம் நடைபெறக்கூடிய யோகத்தை தரும். அதே போல் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோகத்தையும் தரும். அவர்களுக்கு திருமணம் தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது, இப்போ அது எல்லாமே முடிஞ்சு இந்த மாதத்திலே திருமணம் என்ற சுப நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெறும். அது மட்டுமல்லாமல் உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் முன்னின்று நடத்தணுங்கிற யோகமும் இருக்குது. நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும் நீங்கள் முன்னின்று திருமண காரியத்தை நடத்தி வைக்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. இதுவரை புத்திர பாக்கியம் தடை தாமதப்பட்டவர்களுக்கு அந்த சந்தான பாக்கியம் என்ற குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய யோக பலனும் உண்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீகத்தினுடைய வரவேண்டிய சொத்துக்கள் வில்லங்கத்தில் பிரச்சனையில் வழக்கில் வம்பு பிரச்சனை வழக்கில் இருந்தது எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் மாறும். அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனையே காட்டுகிறது. மேலும் பேச்சை தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கு பேச்சிலே நிறைய வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பேச்சை வைத்து வருமானம். அது மட்டுமல்ல, பத்திரிகை துறையில் இருப்பவர்களுக்கு பத்திரிகை துறையிலே நல்ல முன்னேற்றமான பலனை தரும், நல்ல யோக பலன் தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம், ஏழிலே சந்திரன் பூரண சந்திரனாக நின்று பௌர்ணமி சந்திரன் முழு ஒளியோடு இருக்கிறார். அப்போது உங்களுடைய மனைவியால் எதிர்பாராத அளவுக்கு ஒரு முன்னேற்றம், நல்ல பண வரவு, குடும்பத்திலே நல்ல ஒரு அடுத்த நிலைக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மனைவிக்கு இதுவரை ஏதாவது உடல்நலக் கோளாறு பிரச்சனைகள் இருந்திருந்தால் அது எல்லாமே மாறும். இதுவரை உங்களுக்கு வ வழக்குகள், தேவையில்லாத வழக்கு நிலுவையில் இருக்கிறது, தேவையில்லாத வம்பு பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தது, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகி உங்களுக்கு நல்ல பலனை தரும். கூட்டு தொழில் கூட்டு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எதிர்பாராத அளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். கூட்டு வியாபாரம் அடுத்த நிலைக்கு செல்லும். ஒரு கடை இரண்டு மூன்று கடையாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. ஒரு தொழில் செய்பவர்கள் அந்த தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியான அனைத்து மேன்மையான பலன்களையும் தரும்.
ஏழ ஏழிலே சந்திரன் பூரண சந்திரனாக நிற்பது. இந்த மனைவி மட்டுமல்ல, பெண்களால் உங்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். பெண்களால் எதிர்பாராத உதவி, பெண்களால் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான தேவையான உதவிகள் கிடைக்கும். பெண்களால் வருமானம் கிடைக்கப்பெறும். இது மாதிரியான யோக பலன்கள் உண்டு. எட்டாம் பாவம் வலுவாக இயங்குகிறது. எட்டு கூடைய சூரியன் உங்கள் ராசியிலே. இந்த எட்டின் அடி அதிபதியான சிம்மத்தின் அதிபதி சுயசாரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருப்பது. அப்படி இருக்கக்கூடிய அமைப்பினால உங்களுக்கு வந்து எட்டிலே அரசு சம்பந்தமான காரியங்கள், அதுவும் இங்கே எட்டிலே பகையாக நிற்கிறார் உங்கள் ராசியிலே. அரசு சம்பந்தமான காரியங்கள் முயற்சிகள் எல்லாமே தடை தாமதப்படும். அதற்காக நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பாக தடையும் தாமதங்களும் கண்டிப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பிரயாணத்தின் போது கவனமாக இருக்கணும். பிரயாணத்தில் சிறு சிறு விபத்துகளை காட்டுகிறது. மேலும் அதாவது சிறு சிறு சிராய்ப்புகள், காயங்கள், ஆயுதங்களால் காயங்கள் ஏற்படுவது, இது மாதிரியான பிரயாணத்தின் போது பாதிப்புகளை காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வம்பு வழக்கு பிரச்சனை, நீதிமன்ற வழக்கு, இது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக முடியும். என்ன காரணம்னா உங்களுக்கு ஏழிலே சந்திரன் பூர்ண சந்திரனாக ஆட்சி பெற்று நிற்பது. அதனால் எட்டினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் உங்களுக்கு இந்த ஏழில் நின்ற சந்திரனால் மாறி அனைத்திலும் யோக பலன்கள் கிடைக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு கிடைக்கப்பெறும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த பனிரெண்டாம் பாவகங்கிறது வந்து அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம். இப்போ இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு விரயங்கள் நிறைய காட்டுது. அந்த விரயங்கள் எப்படிப்பட்ட விரயமாக இருக்கும்னா சுப காரிய நிகழ்ச்சிகளை நடத்தி விரயம், திருமண காரியம், மற்றபடி சுப காரியங்களுக்காக விரயம். அடுத்து உங்களுக்கு ஆபரண சேர்க்கை, ஆடை இதுக்காக விரயங்கள் ஏற்படுவது. இந்த மருத்துவ விரயம்ங்கிறது இருக்காது. இந்த மருத்துவத்திற்காக, மருத்துவ செலவுக்காக, நோய் நொடி பிரச்சனைக்காக இது மாதிரியான செலவுகள் இந்த மாதத்தில் இருக்காது. எல்லாமே வந்து சுப காரியத்திற்காக நீங்கள் விரய செலவுகள் நிறைய செய்யக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். காரணம், பனிரெண்டின் அதிபதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ரிஷபத்திலே யோக பலன் தரக்கூடிய ஒரு அமைப்பில் நிற்கிறார். வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய குரு பலன் அப்படிங்கிறது முழுமையாக இருக்கிறது. அப்போது வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தை விருத்தி செய்யக்கூடிய அமைப்பு, வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும், நல்ல ஒரு பணவரவு தனவரவு கிடைக்கப்பெறும். மேலும் வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களுக்கு நீங்கள் தொழிலையும் விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பை முழுமையாக தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலே உத்தியோகத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கப்பெற்று இந்த மாதத்திலே வெளிநாட்டு பிரயாணம் செல்லக்கூடிய அமைப்பை காட்டுது. ஏற்கனவே வெளிநாட்டிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதத்திலே பதவி உயர்வு, பண உயர்வு, அதாவது ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த சயனம் என்று சொல்லக்கூடிய நித்திரை, தூக்கம், தூக்கமின்மையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அதாவது தூக்கம் இல்லாமல் எதையாவது ஒன்று நினச்சிட்டு எதையாவது கற்பனை பண்ணி தூக்கத்தை இழந்தவர்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கப்பெறும். தூக்கத்தில் நல்ல ஒரு சுகமான தூக்கத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம். மேலும் இந்த விரயத்தை நம்ம பார்த்துட்டோம். தூக்கத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களிலுமே உங்களுக்கு நல்ல வெற்றியை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன, புத்தி என்ன அப்படின்னு தெரிஞ்சு அதற்கு தகுந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் சிறப்பான யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.